அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கனவுகளை மூன்று வகையாக பிரித்து வைங்க. ஒன்றாவது நல்ல கனவுகள், ரெண்டாவது கெட்ட கனவுகள், மூன்றாவது இறந்து போன நமக்கு நெருக்கமானவர்களை, க்ளோஸ் ஆனவங்களை, ரொம்ப பழக்க வழக்கத்தில் இருந்தவங்களை பார்க்கறது மூன்றாவது வகை. மோஸ்ட்லி கனவுகள் இந்த மூன்று வகையிலே அடக்கிடலாம். இந்த மூன்று வகையை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லீம் ஷரீஃபில் 4200 ஹதீஸாக பதியப்பட்டிருக்கிற ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நல்ல கனவுகள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வர்ற அருட்கொடைகள். ரெண்டாவது கெட்ட கனவுகள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஷைத்தானுடைய சைடிலிருந்து வர்றது. மூன்றாவது இறந்து போனவங்களை கனவுல பார்க்குறதுங்கிறது கண்டிப்பாக முழுக்க முழுக்க நம்ம ஆழ் மனதில் இருக்கிற எண்ண ஓட்டங்கள் தான். அவங்கள பற்றி நம்ம ஆழ் மனதில் இருக்கிற கற்பனைகள், எண்ண ஓட்டங்கள் மட்டும்தான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மூணு பற்றியுமே எக்ஸ்பிளைன் பண்ணி விளக்கம் கொடுத்து அதுக்கான தீர்வு என்னன்னு சொல்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல நல்ல கனவை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரி ஷரீஃபில் 6987வது ஹதீஸில் சொல்லியிருக்கிற ஒரு ஹதீஸ்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நல்ல கனவு கண்டோம் அப்படின்னா எந்திரிச்சு அந்த கனவு நமக்கு நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. நமக்கு நெருக்கமான யாருக்கிட்ட நம்ம வெளியில் சொல்லிக்கலாம். நான் அப்படி ஒரு கனவு கண்டேன் அப்படின்னு நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, நம்ம நம்புகிற, நம்ம க்ளோஸான ஆள் யாருக்கிட்டையா சொல்லிக்கோங்க. வேறு யாருக்கிட்டையும் நல்ல கனவையுமே நம்ம சொல்ல வேண்டாம். சரி, இப்போ நைட்டில் நம்ம கெட்ட கனவு கண்டுட்டோம், நமக்கு அது ஞாபகம் வருது, நம்ம எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா முதல்ல நீங்கள் இடது பக்கமாக திரும்பி லேசாக எச்சில் துப்பிக்கணும். இது வந்து ஏன்னா கெட்ட கனவுங்கிறது ஷைத்தானுடைய புறத்துலேருந்து வர்ற ஒரு சின்ன ஒரு தீங்கு மாதிரி தான். அப்போ நம்ம எந்திரிச்சு நம்ம இப்படி எச்சில் லேசாக துப்பிட்டு அல்லாஹ் கிட்ட, யா அல்லாஹ் ஷைத்தானை விட்டு முழுமையாக பாதுகாப்பை தாடா அல்லாஹ் அப்படின்னு நம்ம அல்லாஹ் கிட்ட துவா செய்யணும். அல்லாஹ் நமக்கு கண்டிப்பாக அந்த கெட்ட கனவுல இருந்து ஷைத்தானோட தீங்கை விட்டு நமக்கு முழுமையாக பாதுகாப்பு கொடுத்துருவான். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது மூன்றாவது இறந்து போனவங்களை கனவுல பார்க்கறது. மூன்றாவது இறந்து போனவங்களை கனவுல பார்க்கறது. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லியிருப்பான், இறந்து போனவங்களுக்கும் உயிர் உள்ளவர்களுக்கும் நடுவில் ஒரு திரை ஒன்று ஏற்படுத்தியிருக்கிறேன். அதாவதுங்க, இந்த வஃபாத்தானவங்கள நல்ல அடியார்கள்லாம் சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து அல்லாஹு தஆலா கபரில் வைக்கிற சமயத்தில் கேள்வி கணக்கெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு அல்லாஹ் அவங்களோட கபரை விசாலமாக்கிடுவான், வெளிச்சமாக்கிட்டு உறங்க சொல்லுவானா, நீங்கள் தூங்குங்க அப்படின்னு. அப்போ அந்த நல்லடியார்கள் சொல்லுவாங்களா அல்லாஹ் கிட்ட, யா அல்லாஹ் எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாங்க, நான் அவங்களுக்கு இப்படி நல்ல ஒரு நிலைமையில் இருக்கிறேன்னு ஒரு சுப செய்தியை மட்டும் சொல்லிட்டு வந்துடவா அப்படின்னு அல்லாஹ் கிட்ட அனுமதி கேட்கும்போது அல்லாஹ் அவங்களுக்கு அந்த அனுமதியை மறுத்துருவான். அந்த அனுமதியை மறுத்து அவங்கள அங்கேயே உறங்க செஞ்சிருவான்.
அப்போது இதிலிருந்து நம்ம நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். நம்ம இறந்து போன யாராவது ஒருத்தர் நம்ம கனவுல பார்க்குறோம் அப்படின்னா நிச்சயமாக கண்டிப்பாக அது அவங்க கிடையாது. அது நம்ம ஆள் மனசில் அவங்கள பற்றி இருக்கிற எண்ண ஓட்டங்கள் மட்டும்தான். சரி, நம்ம இப்போ இப்படி நம்ம யாராவது ஒருத்தரை பார்த்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்காக துவா செய்யுங்க போதும். அல்லாஹ் தஆலா அவங்க இறந்ததுக்கு பின்னாடியும் நம்ம துவாவின் மூலமாக அவங்களுக்கு நிச்சயமாக பலன் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் கனவை பற்றிய சரியான புரிதலை முஸ்லிம்களுக்கு கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.